Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி August 12ஆம் தேதி இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா, இல்லை விலை அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நேற்றுக்கு நைட்டு நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம், தங்கத்தோட விலை வந்து சர்வதேச அளவில் குறைஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்குமே பார்த்திங்க அப்படின்னா அதே ஸ்டேட்டஸில் தான் இருக்குது. சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குது. ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நேற்று 10 பைசா வீக்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்துட்டு கூட 5 பைசா சேர்த்து 15 பைசா அளவுக்கு நமக்கு வீக் ஆகிருக்குது. இருந்தாலும் சர்வதேச அளவில் கொஞ்சம் அதிகமாகவே தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்கிறதுனால இன்றைக்கி நமக்கு தங்கத்தோட விலையில் வந்து சரிவு தான் இருக்கும். எவ்வளோ ரூபாய் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாயிலேருந்து 80 ரூபாய் வரைக்கும் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. வெள்ளியிலையும் சர்வதேச அளவில் ஒரு சின்ன இறக்கம் இருக்குது. இருந்தாலும் நம்ம யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு 15 பைசா வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால வெள்ளியோட விலையில் விலை குறைவை வந்து எதிர்பார்க்க முடியாது. அதே 127 ரூபாயில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 1 ரூபாய் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். மேபி அந்த 127 இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. August 12ஆம் தேதி தங்கத்தோட விலையில் மட்டும் நமக்கு இன்றைக்கி குறைவு வந்து இருக்கும். ஸோ இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு 100 ரூபாய் வரைக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கலாம். பட் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து 15 பைசா வீழ்ச்சி ஆனதுனால நம்ம வந்து ஒரு 50 ரூபாயிலேருந்து 80 ரூபாய்க்குள்ளே தான் நம்ம வந்து இன்றைக்கி விலை குறைவாக வந்து எதிர்பார்க்க முடியும். ஸோ இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.